சமீபத்தில் நடந்த அந்த அகமதாபாத் ஏர் இண்டியா விமான விபத்தில் முதன்முறையாக தன்னோட உயர்கல்விக்காக லண்டன் பயணப்பட்ட ஒரு வாகன ஓட்டுநரோட மகள் இறந்திருக்காங்க. குஜராத்லேருந்து ஒரு ஃபேமிலி லண்டனுக்கு போயிருக்காங்க. குஜராத்தில் பக்ரீத் பண்டிகை பண்டிகையை முடிச்சுட்டு குடும்பத்தோட அம்மா, அப்பா, மூணு குழந்தைங்க அவங்களும் மொத்தமாக இறந்துட்டுருக்காங்க. குஜராத்தோட முன்னாள் முதலமைச்சர் ரெண்டு முறை தன்னோட ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணியிருக்காரு. மூணாவது முறை தன்னோட மகளோட வீட்டுக்கு லண்டன் புறப்பட்டு போன அவரும் இறந்துட்டார். வாழ்க்கை என்ன மாதிரியானது பார்த்தீங்களா? மரணம் எப்போ வேணால் வரலாம். அந்த பிஜே மெடிக்கல் காலேஜோட கேன்டீனுக்குள்ளே புகுந்திருக்கு அந்த ஃப்ளைட். அங்கே யதார்த்தமாக தன்னோட மதிய உணவை சாப்பிட்டு இருந்தவங்க எத்தனை பேர் காயப்பட்டிருப்பாங்க. ஸோ வாழ்க்கை நிலையானது கிடையாது. தேடி ஓடுங்க பணத்தை, ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அன்பை பகிருங்க, சந்தோஷமாக இருப்போம். மகிழ்ச்சி. அன்புடன் வெங்கடேஷ்.